நம்ம சாமியெல்லாம் கும்பிடணுங்கிற அவசியம் இல்லை, துறவியா மாறணுங்கிற அவசிய தேவைகள் கிடையாது. இருந்தது இருந்தாப்ல சம்சாரியோ துறவியோ சன்னியாசியோ. கடவுளோட மகிமைன்னு என்னன்னா, ஒரு தாய்க்கு 2 மகன்கள் உண்டு. ஒரு குழந்தை நார்மலா பிறந்திருக்கு, இன்னொரு குழந்தை ஏதாவது ஒரு அங்கவீனத்தோட பிறந்திருக்கு. அப்ப அந்த தாய் யார் மேல கேர் காட்டுவான்னா, முன் ஜென்மத்துல நீ செஞ்ச பாவத்துக்கு தான் இந்த ஜென்மத்தை இப்படி பிறக்கிற. அப்ப இயேசு பிரான் சொல்றாரு, இது இவன் செய்த பாவம் அல்ல, இது இவன் பெற்றோர்கள் செய்த பாவம் அல்ல, தேவனுடைய மகிமை வெளிப்படும் பொருட்டு இவன் இப்படி பிறந்தான் அப்படின்னு. இந்த வார்த்தை அப்படியே இருக்கு. கோழியிலிருந்து முட்டை வந்ததா, முட்டையிலிருந்து கோழி வந்ததா, வானம் வந்ததா, முதலில் நீலம் வந்ததா? நாம் நாளைக்கு இருந்து போன பின்னாடி உண்மையிலுமே நரகம் சொர்க்கம் இல்லாம போய் நம்ம எங்கேயோ அலைஞ்சிட்டு இருந்தா? அதே நேரம் சமீபத்திய நாட்களை கர்மா அப்படிங்கிற அடிப்படையில் நிறைய பேர் ஆடிட்டு கிடக்குறாங்க. கர்மானா என்ன? முதல்ல கர்மானா என்ன? கர்மம். கர்மம் என்றால் என்ன அர்த்தம்? தமிழ் சொல் வேலை, பணி, ஏதாவது ஒரு கடமை, இதுக்கு தான் கர்மான்னு பேர். முன் ஜென்மத்துல நீ செஞ்ச பாவத்துக்கு தான் இந்த ஜென்மத்தை இப்படி பிறக்கிற, இந்த ஜென்மத்துல நீ செஞ்ச பாவத்துக்கு தான் அடுத்த ஜென்மத்துல அப்படி பிறக்கிற அப்படின்னு ஏன் சொல்றாங்க? அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. இதே நான் பைபிள்ல இருந்து ஒரு கருத்தை எடுத்து சொல்ல போறேன். ஏன்னா எனக்கு எல்லா மதமும் தேவைங்க. நான் எந்த மார்க்கத்துக்கும் நான் ஆள் கிடையாது. அகோரி என்பவன் மதம், இனம், ஜாதி, மொழி எல்லாவற்றையும் கடந்தவனே அகோரி.
கடந்தவர்.
அகோரி மட்டுமல்ல, அத்தனை துறவிகளும் எல்லா மத நல்லிணத்துக்கு பாடுபடுபவராக இருக்க வேண்டும். ஆண் பெண் பேதம் இல்லாம அனைவரும் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்கின்ற எண்ணம் இல்லாமல், ஜாதி இன வெறி இல்லாமல் இருக்க வேண்டும். எந்த ஒரு ஆசை, எந்த ஒரு புகழ் பெருமைக்கு கீர்த்திக்கு மயங்குகிறவர்களாக இருக்க முடியாது, இருக்கவும் கூடாது. அப்ப இந்த கர்மா அப்படின்னு எப்படி வருது அப்படின்னா, அதுக்கு ஒரு நல்ல கான்செப்ட் புனிதமான பைபிள்ல சொல்லப்படும். அப்ப 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி இயேசு பிரான் அந்த எருசலேம் எனப்பட்ட வீதியில நடந்து போறாரு. அதுல சில ஜனங்கள் ஒரு பிறவி குருடனை அந்த இடத்துல கொண்டு வராங்க. அப்ப இயேசு பிரானை பார்த்து கேட்கறாங்க, ஐயா ஆண்டவரே, ரபி, அவங்களுடைய பாஷையில ஹீப்ரு மொழியில கேட்கறாங்க, கிரீக்கும் ஹீப்ரு மொழியில கேட்கறாங்க, ரபி, ரபினா போதகரே, இது இவன் செய்த பாவமா அல்லது இவன் பெற்றோர் செய்த பாவமா, இவன் ஏன் இப்படி பிறந்தான்னு கேட்கிறாங்க. இப்ப இந்த கருமாங்கிற வார்த்தைக்கு இதுக்கெல்லாம் இங்கதான் பதில் இருக்கு. அப்ப இயேசு பிரான் சொல்றாரு, இது இவன் செய்த பாவம் அல்ல, இது இவன் பெற்றோர்கள் செய்த பாவம் அல்ல, தேவனுடைய மகிமை வெளிப்படும் பொருட்டு இவன் இப்படி பிறந்தான் அப்படின்னு. இந்த வார்த்தை அப்படியே இருக்கு. நான் சொல்ற இதே உச்சரிப்போட பைபிள்ல இருக்கு. சொல்லி தன்னோட உமிழ் நீர்னால ஒரு சேற்றை குழப்பி அதை எடுத்து அவனோட கண்கள்ல பூசி, அவனை நீ போய் சீலோவாம் எனப்பட்ட குளத்துல முழுகி எழுந்துரு, உனக்கு கண் பார்வை கிடைக்கும். அவனுக்கு கண்ணும் கிடைச்சிருச்சு. இதுல இருந்து என்ன நம்ம கத்துக்கணும், இது என்ன சொல்ல, தேவனுடைய மகிமைன்னு என்ன அப்படின்னா, கடவுளோட மகிமைன்னு என்னன்னா, ஒரு தாய்க்கு 2 மகன்கள் உண்டு. ஒரு குழந்தை நார்மலா பிறந்திருக்கு, இன்னொரு குழந்தை ஏதாவது ஒரு அங்கவீனத்தோட பிறந்திருக்கு. அப்ப அந்த தாய் யார் மேல கேர் காட்டுவான்னா, அதிகமா கேர் பண்ணுவான்னா அங்கவீனமான பிறந்த குழந்தை மேல பண்ண மாட்டான். இந்த நார்மலா இருக்க குழந்தையை தான் அதிகமா கவனிப்பா. ஏன்னா நான் இன்னைக்கு உனக்கு இருக்கிறேன், இதெல்லாம் செஞ்சு கொடுப்ப மகனே, உன்னை குளிப்பாட்டுவேன், உணவு பரிமாறுவேன், உன்னை நான் தூக்கிட்டு போவேன், எல்லாமே பண்ணுவேன். நாளைக்கு நான் இறந்து போயிட்டா உன்னை யார் பராமரிக்க போறாங்க? உனக்கு பின்னால மனைவியோ கணவனோ வந்து உங்களை அவங்க பராமரிப்பாங்களான்னு சொல்ல தெரியாது. அதனால உன்னோட சொந்த காலே நீ எலும்பி நின்று பழகு. நீ ஒருவேளை குருடனா பிறந்துட்டீன்னா நீ எலும்பி நின்று நீ ஒரு ரோல் மாடலா 10 குருடர்களுக்கு வழிகாட்டு. ஊனம் என்பது சரீரத்தில் ஏற்படுவது ஊனம் அல்ல. உங்க மனசு ஊனமா இருந்தாதான் நீங்க ஊனமுற்றவர்னு சொல்லணும்.
ஊனம்.
மனசு சுத்தமா இருக்கும்போது ஊனம் என்பது ஒரு குறையே அல்ல. அப்ப அந்த ஊனமுற்ற குழந்தையா பிறக்கிற அந்த குழந்தை ஸ்பெஷல் சில்ட்ரன் சொல்றாங்க, கடவுளோட பிள்ளைகள்னு சொல்றாங்க. ஏன்னா அந்த ஊனமா பிறந்த குழந்தைங்க தான் மத்தவங்களோட கஷ்டத்தை புரிஞ்சுக்குது. அந்த ஒரு குருடரா பிறந்த அந்த குழந்தை தான் 10 குருடர்களை பின்னாடி ஒரு பெரிய ஸ்தாபனத்தையே உருவாக்குது. இன்னைக்கு NGO, நான் கவர்மெண்ட் ஆஃப் ஆர்கனைசேஷன் ஒரு அமைப்புல கைவிடப்பட்ட சாலையோரங்கள் இருக்கக்கூடிய இந்த மாதிரி குழந்தைகளையும் வந்து அவங்களெல்லாம் வந்து எடுத்து ஒரு இடத்துல பராமரிக்கிறாங்க. அப்ப அதை நடத்தக்கூடிய யாருன்னா ஒரு ஊனமுற்றவராக தான் இருப்பார். தனக்கு ஒரு கஷ்டம்னு வந்தாதான் மற்றவங்களோட கஷ்டத்தை நம்மளால புரிஞ்சுக்க முடியும். நான் கண்ணீர் விட்டு அழுதாதான் மற்றவங்களோட கண்ணீரை நான் ஆற்றி தேற்ற முடியும். அப்ப இறைவன் நம்ம கிட்ட எதையும் எதிர்பார்க்கிறார். உங்ககிட்ட நான் இதை எதிர்பார்க்கிறேன்டா மகனே. ஒரு பயிற்சிக்கு போற கேட் வேங்கிறாங்க, நீட் எக்ஸாமுங்கிறாங்க, என்னென்னமோ சொல்றாங்க. ஒரு முறை தோல்வி அடைஞ்சா நம்மளை திருப்பி அனுப்புறாங்க. இல்ல இல்ல, அந்த பயிற்சியாளர் மறுபடியும் நமக்கு பயிற்சி கொடுக்குறாரு. மீண்டும் மீண்டும் நம்ம தோற்கடிக்கப்பட்டாலும் திருப்பி திருப்பி நம்மளுக்கு பயிற்சி கொடுத்துட்டே வர்றாங்க. எப்ப நம்ம வெற்றி அடைவோமோ அது வரைக்கும் பயிற்சி. அது மாதிரிதான் மனிதர்களுடைய பிறப்பு. என்னைக்கு நம்ம முழுமை அடையிறோமோ, புல்லாய் பூண்டாய் காகமாய் நிறைய எல்லா ஜீவன்களா மனுஷனா பேயா பிசாசாவெல்லாம் நம்ம அவதாரம் எடுத்தாலும் பொய் பேசாம நல்லதை செஞ்சு நல்லதை சிந்தித்து நல்ல வழியில போகும்போது நம்ம சாமியெல்லாம் கும்பிடணுங்கிற அவசியம் இல்லை, துறவியா மாறணுங்கிற அவசிய தேவைகள் கிடையாது. இருந்தது இருந்தாப்புல சம்சாரியோ துறவியோ சன்னியாசியோ அவர்களுடைய பெற்றோர்களை வணங்கி அவங்க தர்மமான பாதையில போனாலே அவங்களுக்கு முக்தி உண்டு. ஆக இந்த கர்மா என்பது மாயை, முன்ஜென்மம் என்பது மாயை, அடுத்த ஜென்மம் என்பது மாயை. இப்ப இருக்கிறது ஒண்ணுதான் மெய், இதுதான் உண்மை. நாம் நாளைக்கு இருந்து போன பின்னாடி உண்மையிலுமே நரகம் சொர்க்கம் இல்லாம போய் நம்ம எங்கேயோ அலைஞ்சிட்டு இருந்தா யார் நம்மளை காப்பாத்த போறாங்க?
யார் காப்பாற்றுவா? கண்டிப்பா.
ஒன்னை பிடிச்சுக்கணும், ஒன்னே ஒன்னை பிடிச்சுக்கணும், அதை கெட்டியா பிடிச்சுக்கணும், விடவே கூடாது. தர்ம மார்க்கம் என்ன போதிக்குது? என்னென்னமோ கிறிஸ்துவம் சீக்கியம்லாம் மனிதர்கள் பல வகையா பிரிச்சிருந்தாலும் மனிதர்கள் அனைவருக்கும் ஒரே ஒரு உருவத்தோற்றம் தான். அப்ப இது இவர்கள் அனைவரையும் படைச்ச அந்த தெய்வம் ஒன்னாதான் இருக்க முடியும். தேவன் ஒருவனே, இறைவன் ஒருவரே. கோழியிலிருந்து முட்டை வந்ததா, முட்டையிலிருந்து கோழி வந்ததானா கோழி தான் முட்டை இடுகிறது. அதுக்கு சேவல் தேவைங்கிறதெல்லாம் அடுத்த கான்செப்ட். கோழி தான் முட்டையை உருவாக்குது, முட்டையிலிருந்து திருப்பி அடுத்த கோழி உருவாகுது. வானம் வந்ததா முதலில் நீலம் வந்ததா? வானம்னு ஒண்ணு இருந்தாதான் நீலம்னு வரும், சுவர்னு ஒண்ணு இருந்தாதான் அந்த சித்திரத்தை வரைய முடியும். ஆக ஆதியிலிருந்தே அந்த தாய் அவள் தான் இந்த பூமியை படைக்கிறா, அவள் தான் இந்த மனிதர்களை உருவாக்குறா. இதுல கருமாங்கிற பேர்ல நான் ஊனமா பிறந்துட்டேன், நான் குருடா பிறந்துட்டேன், நான் தற்கொலை பண்ணிக்க போறேன், நான் ஏன் இப்படி பிறந்திருக்கேன்னு நினைச்சு முட்டாள் ஆகாதீங்க.
நீங்க 10 பேருக்கு இப்படி இருக்கவங்களுக்கு நீங்க ஒரு முன்னுதாரணமா வாழ்ந்து காட்டுங்க, எதிர்த்து வாழ்ந்து காட்டுங்க.
முன்னுதாரணமாக இருங்க.
ஏன்னா நீங்க ஸ்பெஷல் சில்ட்ரன்ஸா சொல்றாங்க, நீங்க கடவுளுடைய குழந்தைகளா உங்களை வந்து கருதுறாங்க. அப்ப நீங்க வாழ்ந்து காட்டி 10 பேத்துக்கு முன்னுதாரணமா. தாமஸ் ஆல்வா எடிசன் மின்சாரத்தை கண்டுபிடிக்க முடியாது, அவர் ஏதோ ஒரு வாழ்க்கையில எதிர்பாராத ஒரு சம்பவம் அவருடைய வாழ்க்கையில் நடந்திருக்கணும். அந்த மின்சார விளக்கு இல்லாத நேரத்துல அவர் ஏதோ ஒரு துர் சம்பவத்தை நான் வாழ்க்கையில கண்டதுனால தானே அவருக்கு ஒரு வெறி வருது, நான் வந்து மின்சாரத்தை கண்டுபிடிச்சே ஆவேன். அப்புறம் யாரோ ஒருத்தர், யாருன்னு தெரியல, அவரோட பேர் எனக்கு வரல, காதும் கேட்காது கண்ணும் தெரியாது, கை காலில் ஒரு வண்டியில வச்சிருப்பாங்க இல்லையா, தள்ளு வண்டியில, ஸ்டீஃபன் ஹாக்கிங், பயங்கரமான, நான் சின்ன வயசுல அவரை பத்தி படிச்சிருக்க, பேர் மறந்துருச்சு.
ஸ்டீஃபன் ஹாக்கின்ஸ்.
அவரு எப்பேற்பட்ட ஒரு முன்மாதிரியா மக்களுக்கு ஒரு பெரிய விஞ்ஞானியா அவர் வாழ்ந்து காட்டிட்டு போயிருக்கார். நீ ஏழை ஜனங்களுக்கு உதவணும், கைவிடப்பட்ட மனம் வந்தவங்களுக்கு நீ ஒரு ஆதரவா இருக்கணும். அப்போ உன்னை நான் இப்படி படைக்கிறேன், உன்னை நான் ஏசி ரூம்ல உட்கார வச்சு காரு பங்களால வச்சிருந்தா நீ போய் ஏழைப்பட்ட ஜனங்களா பார்க்க போறது கிடையாது. அவங்களோட அழுகையை நீ புரிஞ்சுக்கவும் மாட்ட. உனக்கு அப்பேற்பட்ட ஒரு வியாதியோ உடலை ஏதாவது கொடுத்தாதான் நீ அவங்கள உணருவ அப்படிங்கிறதுக்காக கடவுளால் அனுப்பப்பட்ட தூதர்கள் தான் இந்த உடல் அங்கவீனமா பிறக்கிற இந்த பிறவிகள் எல்லாம். அதனால இதை கருமாங்கிற அடிப்படையில சில மூடர்கள் இந்த ஊடகங்களை பேசிட்டு வந்து இதெல்லாம் அரை வேக்காடு. பகவத்கீதா எங்கேயோ ஒரு பக்கத்துல ஒரு நம்பரை புடிச்சுக்கிறது, பகவத்கீதா சொல்லுது கர்மான்னு சொல்றாரு. அர்ஜுனருக்கு கிருஷ்ணர் உபதேசம் பண்ண துவாபர யுகத்துல, அதை கொண்டாந்து இந்த கலியுகத்துல சேர்த்து வச்சு பார்த்தா எப்படி? அப்புறம் இதையும் நான் சொல்லணும், மந்திரத்தால பறக்கலாம், மந்திரத்தால நடக்கலாம், மந்திரத்தால் மாங்காய் பறிக்க முடியாதுங்கிறது பழமொழி. மந்திரத்தால் எதுவுமே பண்ண முடியாது. மண் ஸ்திரம், மண் ஸ்திரப்படுதல், மனம் ஒருமைப்படுதலையே மந்திரம்னு சொன்னாங்க. அது இல்லாதபடிக்கு மாந்திரிகம் தாந்திரிகங்கிற பேர்ல மனுஷங்களை ஏமாத்தி தண்ணியில நாங்க நடக்கிறோம். ஹிமாலயா பாபா மகா அவதார் பாபாஜி காற்றுல கரைஞ்சார். ஆதிசங்கராச்சாரியார் அவருடைய கடைசி நாள்ல அவருடைய தாயாகிய ஆரியாம்பா, அப்பா வந்து சிவகுரு, சின்ன வயசுல இறந்துறாரு. கேரளா காலடி தேசத்திலிருந்து போனவர் தான் ஆதிசங்கராச்சாரியார். நம்முடைய தென் மாவட்டத்துல பிறந்த ஒரு ஞானி அவர். முடிவுல அவருடைய பெத்த தாயை அடக்கம் பண்றதுக்கு வர்றாரு, வந்து நிக்கிறார். ஆரியாம்பா கேட்கறாங்க, மகனே நான் சாக போறேன் அப்படின்னு. பரவாயில்லம்மா, உங்களுக்கு முக்தி உண்டாகட்டும். அப்ப கைலாயம் போகணும்னு நான் நினைக்கிறேன், கைலாசத்துக்கு நான் போகணும்னு கும்பிடுறாங்க. உடனே சிவன் வந்து நிக்கிறாரு, சிவகணங்கள் வந்து நிக்கிறாங்க அந்த அம்மாவை கூட்டிட்டு போக. அவங்க திருப்பி கண்ணை மூடி, மகனே ஆதிசங்கரா எனக்கு வைகுண்ட போகணும்னு ஒரு வரத்தை கொடுடா. அப்ப அவங்க கண்ணை மூடி தியானம் பண்ணுங்கம்மா அப்படின்னு சொன்னதுமே வைகுண்டத்திலிருந்து மகாவிஷ்ணுவே வந்து நிக்கிறார். இதுல இருந்து என்ன தெரியுது? எல்லாமே ஒன்றுதான், எதுவும் வேறு வேறு அல்ல, ஒரே தோற்றம். ஆறென்றும் நதி என்றும் ஓடை என்றாலும் அது நீரோடும் பாதை தண்ணி குறிக்கும். வேறு வேறு மார்க்கங்கள். ஆத்துல நீச்சல் அடிச்சு போறவனும் உண்டு, சின்ன ஓடையில ஒரு படகை வச்சுக்கிட்டு போறவனும் உண்டு, சாக்கடையில திணறி தட்டு தடுமாறி போறவனும் உண்டு, குளத்திலிருந்து ஆவியாகி மீண்டும் மழையாகி பூமியில விழுகிறவனும் உண்டு. எங்க போய் சேர்றாங்க?
கடல் கடல்.
சமுத்திரம்ங்கிற பரமாத்மால போய் சேர்றாங்க.